அனைவருக்கும் வணக்கம். ஒரு அரசு வேலைக்கு 35 லட்சம் ரூபாய் வரைக்கும் லஞ்சம் வாங்கிட்டு நாங்க 2538 இளைஞர்களுக்கு புதுசா வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துட்டோம்னு சொல்லி விளம்பரப்படுத்தி ஒரு நிகழ்ச்சியும் நடத்தியிருக்காங்க நம்ம தமிழக அரசு. இதனுடைய பின்னணி என்ன? ஒரு வேலைக்கு எவ்வளவு பணத்தை எப்படி வாங்கினாங்க, யார் மூலமா இதை வாங்கினாங்க, ஒரு சிஸ்டமேட்டிக் corruption நெட்வொர்க்கே இங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்லி ED மொத்த தகவலையும் திரட்டி தற்பொழுது தமிழக டிஜிபிக்கு ஒரு லெட்டரை அனுப்பிட்டாங்க. FIR பதிவு பண்ணி உடனடியாக ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு ஒரு அறிவிப்பும் கொடுத்திருக்காங்க. இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத விரிவாக பேசுவோம். அதற்கு முன்னாடி இப்போதான் 2 ED சம்பவங்கள் திமுக விடாம துரத்திட்டு இருக்கு. செந்தில் பாலாஜி அவர்களோட இதே மாதிரியான ஜாப் ஸ்கேம், அவரும் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பணம் வாங்கிவிட்டு வேலை கொடுப்பதாக சொல்லி ஏமாத்திட்டார். அதில் வந்து வேலையும் வாங்கி கொடுக்கல, பணத்தையும் திருப்பி கொடுக்கல. ஆனா இப்போ இந்த உள்ளாட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வளங்கள் துறையில பணம் வாங்கிட்டு வேலை கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே தகுதி தேர்வின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பட்டியல் இருக்கும் இல்லையா, அதுலேயும் சில குளறுபடிகள்லாம் பண்ணி இவர்கள் பணம் கொடுத்த நபர்களுக்கான வேலைகளை எப்படி கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. இது என்னங்கிறத விரிவாக பார்ப்போம். உள்ளாட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வளங்கள் துறை, இந்த துறையில தான் இவ்வளோ பெரிய corruption வந்து நடந்திருக்கு. நீங்க கணக்கு போட்டு பாருங்க, 2538 பேர்ட்டையும் 25ல இருந்து 35 லட்சம் வரைக்கும் வாங்கியிருக்காங்கன்னா எப்படி பார்த்தாலும் 800 கோடி ரூபாய்க்கு இந்த இடத்துல ஊழல் நடந்திருக்கு. 800 கோடி ரூபாய் வந்து லஞ்சமா வாங்கிட்டு வேலையை வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. ED வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து கடந்த ஏப்ரல் மாதம் KN நேருவினுடைய தம்பி ரவிச்சந்திரன் அவர்களினுக்கு சொந்தமாக உள்ள ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் TVH அப்படிங்கிற நிறுவனத்தில் ரைடு பண்ணோம். அந்த ரைடு பண்ணும்போது எங்களுக்கு சில ஆவணங்கள் கிடைச்சது. அந்த சமயத்திலேயே KN நேருவுக்கு சொந்தமான இடங்கள்லையும் நாங்கள் ரைடு பண்ணும்போது எங்களுக்கு சில முக்கிய ஆவணங்கள் கிடைச்சது. அந்த முக்கிய ஆவணங்களை நாங்கள் வந்து இவ்வளோ நாள் வந்து ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது சில திடுக்கிடும் தகவல்கள் கிடைக்குது. உள்ளாட்சி நிர்வாகத்தில் பல குளறுபடிகள் நடந்திருக்கு. 2024 இந்த பணிகளுக்காக கிட்டத்தட்ட 1,12,000 நபர்கள் விண்ணப்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 1.25 லட்சம் பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவிற்கு 2538 நபர்களுக்கு வேலை போட்டு கொடுத்துருக்காங்க. அப்படி வேலை போட்டு கொடுத்ததுல தகுதி தேர்வு முடிந்ததற்கு பின்னாடி கூட பணம் கொடுத்த நபர்களுக்கு வேலையை வாங்கி கொடுத்துருக்காங்க. அது எப்படி நடந்துச்சு அப்படின்னா, ஒரு மிடில் மேன் மாதிரி ஒரு குரூப் இருக்காங்க. அவர்கள் வந்து சில முக்கிய விஐபிக்கள் கிட்ட பணத்தை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க த்ரூ ஹவாலா. இதுல வந்து ஹவாலா ஏஜென்ட் இருக்காங்கன்றதெல்லாம் அதில் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ வந்து வேலை வேணும் அப்படின்னா நம்ம போயிட்டு ஒரு மிடில் மேன்ட்ட காசு கொடுப்போம். அவங்க போயிட்டு ஒரு முக்கியமான விஐபி கிங் பின்னு சொல்கிறோம் அப்படின்னா அங்கே ஒரு முக்கியமான நபராக அதில் இருப்பாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து முக்கிய அமைச்சராக இருக்கலாம், இல்லை முக்கிய அதிகாரிகள் இருக்கலாம். அவர்களுக்கு எப்படி பணம் போகுதுன்னு சொல்கிறாங்கன்னா ஹவாலா மூலமாக பணம் போயிருக்கு. So prevention of money laundering தான் இடியினுடைய அந்த ஒரு பிரதான நோக்கம், அதை தடுக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த கேஸில் தான் நாங்கள் உள்ளே வந்தோம். இங்கே உள்ளே வந்து பார்த்தா இங்கே இப்படி ஒரு குளறுபடி இருக்குது, இப்படி ஒரு மிகப்பெரிய corruption நடந்திருக்கு, ஒரு சிஸ்டமேட்டிக் நெட்வொர்க் கரப்ஷனே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் சொல்றாங்க. இதை வந்து தமிழக அரசே விசாரிங்க, அதாவது தமிழக காவல்துறையை வந்து விசாரிச்சு FIR பதிவு பண்ணி இதில் நீங்க நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி இப்போ ED வந்து ஒரு லெட்டரை டிஜிபி கிட்ட கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஜாப் corruption இருக்கு இல்லையா, இதுல வந்து ஜூனியர் இன்ஜினியர்ஸ், அசிஸ்டன்ட் இன்ஜினியர்ஸ், அப்புறம் town planning officer, sanitary inspector அப்படின்னு எல்லா கேட்டகரியிலையும் பணம் வாங்கிட்டு ஆளை வந்து போட்டிருக்காங்க. இப்போ இவர்களெல்லாம் நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாம போயிட்டு நமக்கு ஒரு குடிமை பணி நடக்கணும், நமக்கு ஏதாச்சும் ஒரு வேலை நடக்கணும்னு போய் நின்னோம் அப்படின்னா நம்ம கிட்ட எவ்வளோ கமிஷன் வாங்குவாங்கன்றதை யோசிச்சு பாருங்க. அந்த ஊழலுக்கான விதை அப்படிங்கிறது ஒருத்தங்களுக்கு வேலை போட்டு கொடுக்குற இடத்துல இருந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இந்த பிரச்சனை எல்லாம் அதை தான் நோக்கி போய் நிற்கும். நாம வந்து சிஸ்டம் சரியில்லை, இங்கே அமைப்பு சரியில்லை, எங்கே பார்த்தாலும் ஊழலுக்கு லஞ்சமாக இருக்குன்னு நம்ம பேசுறதுக்கு காரணமே இப்படி வந்து பணம் வாங்கி கொடுத்து அவர்களுக்கு வந்து வேலை போட்டு கொடுக்குறது தானே. இங்கே கட் பண்ணாதானே ஒரு சில நேர்மையான அதிகாரிகளாச்சும் உருவாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். நம்ம அனுப்பக்கூடிய அதிகாரி எல்லாருமே வந்து பணம் வாங்கிட்டு அனுப்புகிறோம் அப்படின்னா அவர்கள் அங்கே போயிட்டு காசு வாங்கிட்டு தானே வேலையை பார்ப்பாங்க. 35 லட்சம் போட்டவங்க திருப்பி எடுக்கிறதுக்காகவாச்சும் லஞ்சம் வாங்கினா தானே முடியும். அப்போ அதை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். பொதுமக்கள் இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஆமாம், இதில் வந்து வழக்கு பதிவு பண்ணுங்க, நடவடிக்கை எடுங்க, சம்மந்தப்பட்டவங்களை கைது பண்ணுங்க அப்படின்னு நம்ம குரல் கொடுக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். இல்லை, இன்னொரு விஷயம் என்னன்னா, ED வந்து இதில் உள்ள வந்து ரோல் ப்ளே பண்ணுறது நிச்சயமாக நம்ம வந்து பொலிட்டிக்கலாக பார்க்கணும் தான். ஏன்னா ஏற்கனவே நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம், தேர்தல் கிட்ட வரும்போது கண்டிப்பாக வந்து ED திமுக அரசுக்கு மிகப்பெரிய அளவில் சிக்கல் கொடுப்பாங்க அப்படிங்கிறத அதில் மாற்று கருத்து இல்லை. அது நிச்சயமாக வந்து பண்ணுறது தான் திமுக எதிர்கட்சி. அப்போ ED வந்து எப்போவுமே அவர்கள் எந்தெந்த தரப்பை வந்து குறி வைப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ மத்தியில் வந்து பாஜக ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால எதிர்கட்சிகள் எந்தெந்த மாநிலங்கள்லாம் ஆட்சி செய்தோ அங்கெல்லாம் இடியினுடைய வேகம் சற்று அதிவேகமாகவே இருக்கும். அந்த வகையில் இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜியோட வழக்குலையும் ED திருப்பி வந்து அவங்க மறுபடியும் வந்து உச்சநீதிமன்றத்தில் அவங்களோட தரப்பு வாதங்களை முன்வைக்கிறாங்க. டாஸ்மாகுடைய அந்த ஸ்கேம்லையும் கிட்டத்தட்ட 1000 கோடி ஸ்கேம்னு சொன்னாங்க இல்லையா, அந்த ஸ்கேம்லையுமே வந்து ED உள்ள வந்து சில வாதங்களை உச்சநீதிமன்றத்தில் சமீபத்தில் முன் வச்சிருந்தாங்க. அப்புறம் நம்ம திடீர்னு பார்க்கும்போது நம்ம ஆத்தூர் எம்எல்ஏ ஐ பெரியசாமி அவர்களுடைய வீட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ரைடு இப்படின்னு பல விஷயங்கள் ED வந்து ஒரு பேட்டர்னாக வந்து பண்ணிட்டு வர்றாங்க. அந்த விதத்தில் இது வரைக்கும் வந்து பெரிய அளவில் சமீபத்தில் பேசு பொருளாக இல்லாமல் இருந்த அமைச்சர் கே என் நேரு அவர்கள் அடுத்த கட்டமாக டார்கெட் பண்ணுறதா சொல்லப்படுது. ஸோ இதில் என்னதான் வந்து அவங்களோட துறையில் வந்து ஒரு அதிகாரியை நாளைக்கு மாட்டினாலும் அது நேரடியாக வந்து கே என் நேரு அவர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா துறையினுடைய அமைச்சர் வந்து அவர் தான், அவருடைய துறையில் இவ்வளோ பெரிய ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு அப்படிங்கிறது நிச்சயமாக ED கையில் ஒரு பிடி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ ஒரு தரப்பு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கை தமிழக அரசுகிட்ட கொடுத்தீங்கன்னா முறையான விசாரணை நடக்காது. ஏன்னா வந்து எப்படி அவர்களுடைய அமைப்பு அவர்களுடைய அமைச்சருக்கு எதிராகவே ஒரு நடவடிக்கை எடுக்கும், தமிழ்நாடு அரசு அப்படிங்கிறது எல்லாமே வந்து அவர்கள் ஒன்று தானே, இதில் வந்து நடவடிக்கை வேணும் அப்படின்னா நிச்சயமா வந்து சிபிஐ கிட்ட இந்த வழக்கை வந்து ஒப்படைங்க அப்படின்னு ஒரு தரப்பு தற்பொழுது சில கோரிக்கைகளை முன் வச்சுட்டு இருக்காங்க. இதுல விஷயத்தை பார்க்கும்போது நமக்கும் அப்படிதான் தோணுது. ஏன்னா இங்க தமிழ்நாடு காவல்துறையை விசாரித்து தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் ஒருவரை கைது பண்றதுக்கோ இல்லை உரிய அதிகாரி நடவடிக்கை எடுப்பதற்கோ வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. அதனால இந்த விஷயத்தை வந்து ஒரு சென்ட்ரல் ஏஜென்சி விசாரணை பண்ணாதான் சரியா இருக்கும்னு சொல்லப்படக்கூடியதுனால இதுல ஒருவேளை நாளைக்கு சிபிஐ கூட உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் சிபிஐ ஏன் ED வர முடியாது அப்படின்னா இது இடியோட கிரைட்டீரியா கிடையாது. இது இடியோட கேட்டகரிக்குள்ளேயே வராது. இது அவர்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே பணம் வந்து பறிமுதல் பண்றதுல மோசடி நடந்திருக்கணும். பண பரிமாற்றத்துல மோசடி நடந்தால் மட்டும்தான் ED உள்ள வருவாங்க. இதெல்லாம் வந்து corruption. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறையே போதுமானதாக இருக்கும். அவர்கள் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு மேல்முறையீடு போனா அப்படின்னா இதுல வந்து சிபிஐ விசாரணைக்கு கோரலாம். அவர்கள் நாளைக்கு உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஸோ இப்படிதான் இதுல வந்து இந்த கேஸ் அடுத்த கட்டம்ன்றது இருக்கும். இருந்தாலும் ED இந்த ஒரு வழக்குல மட்டும் இல்லாமல் பல்வேறு வழக்குகள்ல இனிமே திமுக அரசுக்கு சிக்கல் கொடுக்க ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறத மாற்றுக்கிறதே இல்லை. ஏன்னா இது இந்த ஒரு விஷயம் மட்டும் கிடையாது. இன்னும் தேர்தல் கிட்ட வர வர பல்வேறு அமைச்சர்கள் இடியினுடைய பிடியில் சிபிஐனுடைய விசாரணைக்கு உட்படுத்தப்படுவாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே இல்லை. இப்போ திடீர்னு நம்மளுடைய கழக அரசாக இருக்கட்டும், இல்லை திமுகவினுடைய முக்கிய அங்கங்களாக இருக்கட்டும், அவர்கள்லாம் இது வந்து மாநிலத்தினுடைய சுயாட்சிக்கு எதிரானது, பாருங்க எப்படி நம்ம மாநில அரசு வந்து திட்டமிட்டு ஒடுக்குறாங்க, பாஜக திட்டமிட்டு ஏவி விடுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல இதுக்கு வந்து பதிலை சொல்லுங்க. 2538 பேருக்கு நீங்க வந்து பணம் வாங்கிட்டு போஸ்டிங் போட்டு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா எத்தனை ஆயிரக்கணக்கான தகுதியான நபர்கள் வந்து அதில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து படித்து முடித்து கிட்டத்தட்ட தகுதி தேர்வு எழுதி பாஸ் பண்ணி இருந்த எத்தனை இளைஞர்கள் வந்து அதில் மோசடிக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். எல்லாருக்கும் இவர்கள் வந்து காசு வாங்கிட்டு போஸ்டிங் போட்டு கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறது உறுதியாக சொல்ல முடியாது நம்ம. இருந்தாலும் அதில் ஒரு 100-200 பேருக்கு தகுதியே இல்லாமல் பணம் மட்டுமே வாங்கிட்டு நீங்கள் போஸ்டிங் போட்டு கொடுத்திருந்தாலும் அது எவ்வளோ பெரிய ஒரு சிக்கான சொசைட்டியை உருவாக்கும்னு சொல்லி பாருங்க. இவர்கள் தான் நாளைக்கு இந்த அரசு எந்திரத்துக்குள்ளே இருப்பாங்க. நாம் ஒரு தேவைக்கு இவர்கள் தான் போய் நிற்போம். நம்ம காசு தான் நாளைக்கு லஞ்சமாக வந்து இவர்களுக்கு போகும். லஞ்சம் வாங்குறாங்க, ஊழல் பண்றாங்கன்ற குற்றச்சாட்டுகள் நம்ம வைக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி நடவடிக்கைகளில் இதுக்கப்புறம் அரசு நடக்கக்கூடாது அப்படின்னா இந்த பிரச்சனையில தீர்வு கிடைக்கிற வரைக்கும் இதை பத்தி நம்ம பேசணும். இந்த பிரச்சனையில அரசு நடவடிக்கை எடுப்பதற்கு நம்ம அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். நன்றி.